எல்லாருக்கும் வணக்கம். சில வருஷங்களுக்கு முன்னாடி என்னுடைய ideological founder and mentor Father Packianathan என்னை பார்க்கறதுக்காக இங்கே வந்திருந்தாங்க. அப்போது அந்த சமயத்தில் பேசிட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது ஒரு பேஷண்ட் என்னைய பார்க்க வந்தாங்க. ஒரு ஃபேமிலி. அவங்க ஒரு 15 நிமிஷம் லேட்டாக வந்தாங்க. அவங்க அப்பா வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகி, இவங்க வந்து ப்ராப்பராகவே இல்லை, ஏகப்பட்ட லேட் பண்ணுறாங்க, எதையுமே வந்து அவங்க வந்து ரொம்ப சீரியஸாக செய்ய மாட்டேன்றாங்க, அவங்களுக்கு நிறைய ஒழுங்கினம், பர்ஃபெக்ட் இல்லை அப்படின்ட்டு அவங்கள பற்றி சாதாரணமாக அதிகமாக கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தார். அந்த பிள்ளைக்கு ஒன்றும் இல்லை, 6ஆம் கிளாஸ் படிக்கிற பிள்ளை, சளி, அவ்வளோதான். அவங்க அம்மா அமைதியாக நின்றுட்டு இருந்தாங்க. அப்போ அவருக்கு ஏதோ ஒரு ஃபோன் கால் வந்தோடனே, சார் ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டார். போயிட்டு போகிறதுக்குள்ளே நான் சொன்னேன், ஏன் மேடம் என்ன சொல்கிறாரு சார் அப்படிங்கிற டைம், ஏங்க 10 மணிக்கு அப்பாயின்மெண்ட்டு, 9 மணிக்கு என்னை அங்கேருந்து கிளப்பணும், 20 நிமிஷத்தில் வந்துடலாம், இவர் மாதிரி என்னை பேண்ட் செட் போட்டு உடனேவா வர முடியும், பிள்ளைய லேட்டாக தான் கிளம்பிச்சுங்க சார், கரெக்டாக வரலான்னு பார்த்தா டிராஃபிக்கு அப்படின்னு சொன்னாங்க. திருப்பி வந்தவர் அதையவே திருப்பி ரிப்பீட்டடாக சொன்னார். கை காலை சும்மா அப்படி இழுத்து விட்டுட்டு பயங்கர ஆக்ரோஷமாக இருந்தார். அப்போது பாக்கியநாதன் வந்து என்கிட்ட ஒரு ஃப்ளவர் தெரப்பி ஒரு பாட்டில் ஒன்று கொடுத்துருந்தார். தம்பி இப்போ கொடுத்த அந்த ட்ராப்ஸை சாரு கூட அவர் என்னன்னு சொல்லுவாருன்னு பார்க்கலாம் அப்படின்னாரு. அப்போ நான் என்ன செஞ்சேன், அந்த ட்ராப்ஸ் எதுக்குறேன்னு கொடு அப்படின்னு சொன்னார். நான் அந்த ட்ராப்ஸ் எடுத்து அவருக்கு வந்து, சார் இது வந்து ஒரு 3 ட்ராப்ஸ் வாயில் விடு, இது என்னன்னு கேட்டார். இது சாப்பிடுங்க சார்ன்னு. எனக்கு ரொம்ப தெரிஞ்சவர், அவர் சும்மா 3 ட்ராப்ஸ், அது தண்ணி மருந்து சார் இருக்கு அப்படின்னார். அப்படின்னு நின்றார். மறுபடியும் ஒரு கால் வந்துச்சு, திருப்பி வெளியே போயிட்டார். மறுபடியும் உள்ளே வந்தார், சாரி சார் அப்படின்னு வந்தார். அமைதியாக இருந்தார். நானும் பாயிண்ட்ஸ் பார்த்து ஒரு 1/2 an hour ஆயிடுச்சு, முடித்தேன். அவர் போயிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் ஒன்றுமே பேசவே இல்லை. அப்போ பாக்கியநாதன் சொன்னார், பாத்தியா அவர் ஒன்றுமே பேசலை பாத்தியான்னார். ஆமாண்ணே அவர் ஒன்றுமே பேசலை, அது என்ன ஃப்ளார்னே அப்படின்னு கேட்டேன். அன்னைக்கு நம்ம எடுத்தோம் இல்லையா டச் மீ not, தொட்டா சினுங்கி அப்படின்னா அந்த செடியை தொட்டா எப்படி சுருங்கிக்குமோ அந்த மாதிரி ஹைபர் ஆக்டிவாக இருக்கிறவங்களுக்கு, ஓவராக பேசுகிறவங்க அல்லது இன்னொருத்தர் மேலே குற்றத்தை சொல்கிற எல்லாத்துக்குமே இந்த தொட்டாச்சினுங்கி கொடுத்த உடனே அப்படியே அடங்கிட்டார். இந்த கை கால் இப்படி இழுத்து விடுறதெல்லாம் வச்சுக்கிட்டு கையை கட்டி நின்றவர் சாதாரணமாக நின்று சாதாரணமாக வந்து போயிட்டார். அப்போதான் தெரிஞ்சிச்சு ஃப்ளவர் தெரப்பி வந்து ஆன் the spot ஒருத்தனுடைய குணாதிசயத்தை எப்படி அது வந்து பார்க்குதுன்னு சொல்லி. யூஸ்வலாக எட்வர்ட் பேட்சோட ஃப்ளவர் தெரப்பி வந்து லண்டனில் இருக்கிற மலர்களை பற்றி பேசுவோம். பட் என் குருநாதர் தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழில் இருக்கக்கூடிய ஒரு 280 மலர்களுடைய மருந்துகளை வந்து அதை வந்து எடுத்து வச்சிருக்கிறாங்க. இன்னும் வரும் வாரத்தில் நம்ம வந்து தமிழ் மலர்களுடைய இந்த அதிசயத்தையும் அற்புதத்தையும் நம்ம வந்து அடுத்த வாரத்துல வந்து பேசலாம். Thank you.